ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சதுர செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த அன்பர்கள் செய்ய வேண்டியது. 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலே கண்டிப்பாக பொருளாதாரங்கள் தடையாக தான் இருக்கும். அப்போ இந்த அன்பர்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போகும்போதும் சரி, நீங்கள் நல்லா கணக்கு பண்ணி பார்த்துக்கிடுங்க. கோவில் வாசலில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் அன்பர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் கோவிலுக்கு சாமி கூட போங்க. ஏன்னா 6ஆம் இடம் என்பது வந்து ஜாதகத்தில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவதை குறிக்கிற இடம். அப்போ நீங்கள் வந்து குரு பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ற சூழ்நிலை தான் உருவாக்கி கொண்டே இருக்கும். எப்பவும் அடிக்கடி அந்த சூழ்நிலை உருவாகும். ஒரு காலம் நல்லா இருந்தால் ஒரு காலத்தில் அந்த சூழ்நிலை மாறும். அப்போது நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போகும்போதும் சரி, கோயில் வாசலில் இருக்கிற சன்னியாசியை பாருங்கள், அல்ல பிச்சைக்காரங்களை அன்பர்கள் தான் அவங்கள பாருங்கள். அவங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். அத்தனை பேருக்கும் ஒரு 10 பேர் இருக்காங்களா, ஒரு 100 ரூபாய் சில்லறை மாற்றி வச்சுக்கிட்டு 10 10 ரூபாயா நீங்கள் காணிக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போனால் தான் உங்களுக்கு வந்து வரம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு முன்னாலே இறைவன் வந்து நம்ம மகன் நல்ல மகா வர்றா, இனி இவாட்ட இவா வந்து நம்மளை வந்து வரம் கேட்க வரா, நம்ம வந்து இவன்ட்ட இவாட்ட பிச்சை கேட்டு பார்ப்போம், கொடுக்காளா, கொடுத்தாச்சுன்னா நம்ம வந்து கொடுக்காளா கொடுக்கானான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து உள்ளே வந்து உட்கார வருவார். நீங்கள் வர்ற காலங்கள் அதான் நடக்கும். இதெல்லாம் நான் அனுபவத்தில் உணர்ந்தது தான். அப்போது நீங்கள் வந்து வெளியே இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் பிச்சையாக காணிக்கை போட்டு வரீங்களே, இந்த இடத்துல கண்டிப்பாக இறைவன் இருப்பான். நீங்கள் போடுற பிச்சையை அவன் வாங்கிட்டு தான் கருவறைக்குள்ள போய் உட்காருவார். அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு நீங்கள் உள்ளே போகும்போது நீங்கள் போய் அங்கே வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வேணுங்கிற பிச்சையாக நீங்கள் கேட்கும்போது நீங்கள் கொடுத்த அந்த பிச்சையை வந்து பல மடங்காக பெருக்கி உங்களுக்கு வந்து வருமானமாக கொடுப்பார். இதெல்லாம் நான் அனுபவத்தில் உணர்ந்தது, அதான் தெளிவாக சொல்கிறேன். அப்போது இதே அமைப்பு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நான் நிறையா பக்கம் சொல்லியிருக்கிறேன், செஞ்சுருக்கிறாங்க, நல்லா இருக்குங்கிறாங்க. அதுதான் நான் வீடியோவில் பேசுகிறேன், தெளிவாக செஞ்சுக்கிடுங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த அன்பர்கள் வந்து கண்டிப்பாக சரி, கோவிலில் வந்து பிச்சைக்காரங்க யாருமே இல்லை, சன்னியாசி யாருமே இல்லை அப்படின்னா அந்த கோவிலை சுத்தம் பண்ணுவாங்கல்ல, ஆண் பெண் ஒரு 5-6 பேர் இருப்பாங்க சுத்தம் பண்ணுறதுக்கு. அந்த அன்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காசு பணம் கொடுத்துட்டு உதவி கொடுக்கறது, துணிமணி வாங்கி கொடுக்கறது, நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ இது எல்லாமே அந்த உள்ளே இருக்க அந்த இறைவனுக்கு செய்கிற கணக்கு. இதுதான் இந்த 6ஆம் இடத்துல இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க, குரு பகவான் வந்து இந்த ஜென்மத்தில் நீங்கள் எடுக்கிற அமைப்பு இதுதான். இந்த இவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு நீங்கள் உள்ளே போனால் தான் அங்கே தெய்வமே உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு ஓடி வரும். இப்படி செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றி நோக்கி நகரும். உங்களுக்கு வந்து தொழில் முடக்கம், பொருளாதார முடக்கம், எல்லா பிரச்சனையுமே வந்து 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் படிப்படி நீங்கள் செய்ய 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 உங்கள் படிப்படியாக உங்கள் வாழ்க்கை வந்து மேல் நோக்கி நகர்வதை நீங்களே உணரலாம். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.